இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Congress ஐச் சேர்ந்த எம்பி ஜோதிமணி கடந்த லோக்சபா தேர்தலில் திமுக கூட்டணியில் Karur தொகுதியில் வெற்றி பெற்றார். Karur தொகுதியை இந்த முறை Congress உக்கு தரக்கூடாது என திமுகவினர் போர்க்கொடி தூக்கியுள்ளனர். ஒருவேளை Congress உக்கு ஒதுக்கப்பட்டாலும் ஜோதிமணிக்கு சீட்டு தரக்கூடாது என்று முன்னாள் மாவட்ட Congress தலைவர் பேங்க் சுப்பிரமணியம் கோஷ்டியினர் தீர்மானம் போட்டு எதிர்ப்பை காட்டியுள்ளனர். Karur இல் அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர் எம்.ஆர். விஜயபாஸ்கர் அல்லது ராஜ்யசபா எம்பி தம்பிதுரை போட்டியிட்டால் ஜோதிமணி வெற்றி கேள்விக்குறியாகிவிடும். இதனால் அவரது பார்வை திண்டுக்கல் பக்கம் திரும்பியுள்ளது. அங்கு பெரியசாமி, சக்கரபாணி என இரண்டு அமைச்சர்கள் உள்ளனர். சிட்டிங் எம்பி வேலுச்சாமியை வளர்த்துவிட அவர்கள் விரும்பவில்லை. அங்கு போனால் இருவரும் தமக்கு உதவுவார்கள் என நம்புகிறார் ஜோதிமணி. எதிர்க்கட்சியில் கடந்த முறை போல் இம்முறையும் பாமகவுக்கு திண்டுக்கல் தரப்பட்டால் கூட வெற்றி பெற்று விடலாம் என கருதுகிறார். திமுக கூட்டணியில் திண்டுக்கல்லை Congress உக்கு ஒதுக்க வலியுறுத்துமாறு டெல்லி தலைவர்கள் மூலம் ஜோதிமணி காய் நகர்த்தி வருவதாக கட்சியினர் கூறுகின்றனர்.